தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ரெண்டாயிரத்தி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எண் பதிமூணு, அலகு ஒன்று அலகு ரெண்டுக்கான திருப்புதல் தேர்வு. முப்பது வினாக்கள் எடுத்திருக்கோம், என்னென்னு பார்க்கலாம். வினா எண் ஒன்று, கொட்டாங்குச்சியை தேங்காய் ஓட்டை குறிக்க சிரட்டை என்ற சொல் வழங்கப்படும் மொழி எது? மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தோடா. வினாயன் இரண்டு, குயி மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கணக் கணிப்பின்படி, கணக்கெடுப்பு அல்லது கணிப்பின்னு வச்சுக்கோங்க, ஒன்பது புள்ளி நான்கு ஆயிரம், ஒன்பது புள்ளி நான்கு லட்சம், பதினொன்று புள்ளி நான்கு ஆயிரம், பதினொன்று புள்ளி நான்கு லட்சம். வினாயன் மூன்று, தெலுங்கு மக்களை பற்றிய குறிப்புகள் காணப்படும் கல்வெட்டு மாங்குளம் கல்வெட்டு, மாண்டூர் கல்வெட்டு, அசோகர் கல்வெட்டு, புகழூர் கல்வெட்டு. வினாயன் நான்கு, உலகில் உள்ள மொழிகளில் பக்தியின் மொழி தமிழ் என்று கூறியவர் யார்? கால்டுவெல், தேவநாய பாவாணர், பரிதிமாற் கலைஞர், தனிநாயகம் அடிகள். வினாயன் ஐந்து, கடல் கொண்ட லெமூரியாவில் குமரிமலை உள்ளது. அங்கு ஓடிய ஆறு பகுளிரி ஆறு. அங்கு வாழ்ந்த மக்கள் தமிழர்கள் என்றவர் யார்? R R Dikshitar, K N Sivaraja Pillai, Sadasiva Pandarathar, Nilakanta Sastri. வினாயன் ஆறு, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஒரு அறிமுகம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல், ஜான் சாமுவேல், தங்கமணியன், ச அகத்தியலிங்கம். வினாயன் ஏழு, பொறுத்துக. ஒரு பக்கம் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், தனி திராவிட மொழிகள். இந்த பக்கம் அந்த மொழிகளில் உள்ள ஒரு மூன்று, அந்த மொழிகள் தென் திராவிட மொழிகள் நிறையவே இருக்கும். அதில் ஒரு மூன்று குறிப்பு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், விடையில் நான் சொல்கிறேன். வினாயன் எட்டு, பொறுத்துக. இங்கே மக்கள் பே அந்த இன மக்கள் இருக்காங்க, அவங்க பேசும் மொழிகள் அங்கே இருக்குது, அதை நம்ம பொருத்தணும். குறிப்பாக மக்கள் பேர் சொல்லிடுறேன். கோயந்தோர், மாலர், தொதவர், கோண்டு வனம், வனம் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க. அப்போ யாருன்னு முடிவு பண்ணுங்க. அதில் அவங்க பேசக்கூடிய மொழியும் முடிவு பண்ணுங்க. வினாயன் ஒன்பது, கூற்று ஒன்று, திராவிட இனத்தவருள் பழமையை மிக மிக போற்றுபவர் தமிழர்கள். கூற்று இரண்டு, தெலுங்கு என்பதற்கு அமைதியான, பணிவுடைய, பண்பு வாய்ந்த, எதிர்க்கும் ஆற்றலற்ற என்று பொருள். இது இரண்டும் சரியா, இரண்டும் தவறா, ஒன்று சரி ரெண்டு தவறா, ஒன்று தவறு ரெண்டு சரியான்னு முடிவு பண்ணுங்க. பொறுத்துக. வினாயன் பத்து, இந்த பக்கம் மொழிகள், அந்த பக்கம் அந்த மொழியை ஆராய்ச்சி செய்தவர்கள். துளு மொழியை ஆராய்ச்சி செய்தவர், தோடா மொழியை ஆராய்ச்சி செய்தவர், பிராகுய் ஆராய்ச்சி செய்தவர், படாகா மொழியை ஆராய்ச்சி செய்தவர் யாருன்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் பதினொன்று, உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பேசப்படும் ஆங்கிலம் ஸ்பானிய மொழிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தை பெறுவது எந்த மொழி? பாரசீகம், அரபு, ஹீப்ரு, வடமொழி. வினாயன் பனிரெண்டு, அக்கால இந்தியாவின் வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் ஜாமி, அபுசுக்கர், அல் பீருனி, அல் ஜ அல்பை ஜாபி அல்பைஜானி.
பதிமூணு வினா சமஸ்கிருத வினாயன் பதிமூணு சமஸ்கிருதத்தில் உள்ள ஒளியன்களின் எண்ணிக்கை ஐம்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு. வினாயன் பதினான்கு வடமொழி இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் பில்கனர், பர்த்து பர்த்ருஹரி, கல்கணர், கைலாசநாத குருக்கள். வினாயன் பதினைந்து பகவத்கீதை என்ற கடவுட்பாட்டு எத்தனை செய்யுட்களை கொண்டது? ஐநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எட்நூற்றி ஐம்பது. வினாயன் பதினாறு பொறுத்துக. காளிதாசர் அவங்க சதகம் எழுதியது குறிப்பிட்டிருக்காங்க. பட்டபாணர், மயூரர், பில்வமங்கலர். இந்த பக்கம் சூரிய சதகம், சண்ட சதகம், சியாமல தண்டகம், கிருஷ்ண கருணாமிருதம். வினாயன் பதினேழு பொறுத்துக. ஒரு பக்கம் தண்டி, சுபந்து, பட்டபாணர், வடியசிங்கர். இங்கே காதம்பரி, கத்திய சிந்தாமணி, வாசவதத்தை, தச குமார சரிதம். வினாயன் பதினெட்டு கிளை மொழியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சாமிநாத சர்மா, கலைவாணி, எஸ் ஆரோக்கியநாதன், சீனிவாச சர்மா. வினாயன் பத்தொன்பது பெண் சடங்காகிவிட்டாள் என்பது எந்த பகுதியின் வழக்காகும்? வட ஆற்காடு, தென்னார்காடு, செட்டிநாடு, நெல்லை. வினாயன் இருபது கிளைமொழி ஆய்வை பொறுத்தமட்டில் எந்த பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையினர் பங்கு சிறப்பானது? அண்ணா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம். வினாயன் இருபத்தி ஒன்று பொறுத்துக. ஒரு பக்கம் கடையலுவலர்கள் அவர் கொடுத்த கொடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. காரி, ஆய், நல்லி, ஓரி. நாடு கொடுத்தவன், முட்டாது கொடுத்தவன், நாகம் ஆடை நாகம் ஆடையை சிவனுக்கு கொடுத்தவன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈர நன்மொழி பேசுபவன். வினாயன் இருபத்தி ரெண்டு கூற்று ஒன்று பத்து பாட்டில் புறம் சார்ந்த நூல்கள் ஆறு. கூற்று இரண்டு அகம் சார்ந்த நூல்கள் மூன்று. கூற்று மூன்று அகம்புறம் சார்ந்த நூல் நெடுநல்வாடை. அனைத்தும் தவறு, அனைத்தும் சரி, ஒன்று ரெண்டு சரி, ரெண்டு மூணு சரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினாயன் இருபத்தி மூன்று எட்டு தொகை நூல்களில் முருகக்கடவுள் தெய்வமாக வழிபடும் அல்லது வழங்கும் நூல் எது? நற்றிணை, குறு கலித்தொகை, குறுந்தொகை இவற்றில் எதுவும் இல்லை. வினாயன் இருபத்தி நான்கு எட்டு தொகையில் எந்த நூலுக்கு நல்லந்துவனார் கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார்? பதிற்று பத்து, கலித்தொகை, பரிபாடல் இவற்றில் எதுவும் இல்லை. வினாயன் இருபத்தைந்து முறை வேண்டுனருக்கும் குறை வேண்டுனருக்கும் வேண்டுவ வேண்டுவ வேண்டினார்க்கு அருளி. திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. வினாயன் இருபத்தி ஆறு ஒய்மாநாடு என்பது தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திண்டிவனம், சென்னை, பழனி, கரூர்.
வினாயன் இருபத்தி ஏழு, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? இ சுந்தரமூர்த்தி, கே எம் பாலசுப்ரமணியம், க அப்பாதுரையார், வைத்தியநாத பிள்ளை. வினாயன் இருபத்தெட்டு, வேரால் பெயர் பெற்ற நூல் எது? ஏலாதி, சிறுபஞ்சமூலம், திரிகடுகம், இவை அனைத்தும். வினாயன் இருபத்தொன்பது, எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் எது? மூதுரை, நல்வழி, ஆத்திசூடி, அறநெறிச்சாரம். வினாயன் முப்பது, முத்துசூடி என்ற நூலின் ஆசிரியர் நா சஞ்சீவி, சா மெய்யப்பன், ரே முத்துகணேசன், ந ரா ராஜ் நாச்சியப்பன். முப்பதுக்கும் வினா விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா விடை வினா மறுபடியும் பார்த்துட்டு விடையை குறிங்க. நான் வீடியோ இப்போ விடை குறிப்பு சொல்ல போகிறேன். வினாயன் ஒன்று, கொட்டாங்குச்சியை அல்லது தேங்காய் ஓட்டை குறிக்க சிரட்டை என்ற சொல் பயன்படும் வழங்கப்படும் மொழி மலையாளம். வினாயன் இரண்டு, குயி மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கணிப்பின்படி ஒன்பது புள்ளி நான்கு லட்சம். வினாயன் மூன்று, தெலுங்கு மக்களை பற்றிய குறிப்புகள் காணப்படும் கல்வெட்டு அசோகர் கல்வெட்டு. உலகில் உள்ள மொழி வினாயன் நான்கு, உலகில் உள்ள மொழிகளில் பக்தியின் மொழி தமிழ் என்று கூறியவர் தனிநாயகமடிகள். வினாயன் ஐந்து, கடல் கொண்ட லெமூரியாவில் குமரிமலை உள்ளது. அங்கு ஓடிய ஆறு பகுருளி ஆறு. அங்கு வாழ்ந்த மக்கள் தமிழர்கள் என்று தமிழர்கள் என்றவர் யார் என்றால் ஆர் ஆர் தீட்சிதர். திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஒரு அறிமுகம் என்ற நூலின் ஆசிரியர், நம்ம எடுத்த உடனே கால்டுவெல் போட்ட வேணாம், அவர் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர். இங்கே ஒப்பாய்வு ஒரு அறிமுகம் என்ற நூலை ஜான் சாமுவேல். வினாயன் ஏழு, தென் திராவிட மொழிகள் தோடா, படகா, துளு மூன்று. நடுத்திராவிட மொழிகள் குயி, குவி, கடப்பா. வட திராவிட மொழிகள் குருக், மால்தோ, பிராகுய். தனி திராவிட மொழிகள் இருளா, எருகலா, கோயா. விடைக்குறிப்பு மூன்று இரண்டு நான்கு ஒன்று. அடுத்து வினாயன் எட்டு, பொறுத்துக. கோயிந்தோர் அவங்க பேசுகிற மொழி கோண்டி. மாலர் பேசுகின்ற மொழி ராஜ்மஹால். தொதவர் பேசுகிற மொழி தோடா. கோண்டு வனம், வனப்பகுதியில் ரெண்டு மொழி பேசுகிறாங்க, கோண்டியும் பேசுகிறாங்க, கோந்த் அதுக்கு கூன்னு ஒரு மொழி இருக்குது. அப்போ விடை குறிப்பு ரெண்டு இடத்துல கோண்டி வருதுன்னு பார்க்க வேணாம். கோண்டு வனத்துக்கு நம்ம ரெண்டு பகுதி இருக்குது பாருங்கள். நாலு மூணு ரெண்டு ஒன்று. விநாயகன் ஒன்பது, திராவிட இனத்தவருள் பழமையை மிக மிக போற்றுபவர் தமிழர்கள். அது கூற்று தரி சவறு. அது யாருன்னா துளு வருவாங்க, ரெண்டுக்குமே துளு தான் ஆன்சர். தெலுங்கு என்பவருக்கு அமைதியான பணிவுடைய பண்பு வாய்ந்த எதிர்க்கும் ஆற்றலற்ற அப்படிங்கிறதுக்கு இதுவும் தவறு. கூற்று ஒன்றுக்கும் சரி கூற்று ரெண்டும் சரி துளு தான் சாரும். அப்போ கூற்று இரண்டும் தவறு. இ.
வினாயன் பத்து பொறுத்துக. மொழி ஆய்ந்தவர்கள். துளுமொழி ஆய்ந்தவர் பிரிகல் சரிதான், நேருக்கு நேராக கொடுத்துருக்கேன். தோடா ஸ்மிட் நேருக்கு நேராக இருக்குது. பிராகிவ் லீச் நேருக்கு நேராக இருக்குது. படகா மோக்லிஸ் நேருக்கு. அப்போ விடை குறிப்பு ஒன்று ரெண்டு மூணு நான்கு. உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பேசப்படும் ஆங்கிலம் ஸ்பானிய மொழிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது மொழி என்னன்னா அரபு. அக்கால இந்தியாவின் வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் அல் பீருனி. விடை குறிப்பு இ. சமஸ்கிருதத்தில் உள்ள ஒலியன்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. வடமொழி இலக்கிய வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் கைலாசநாத குருக்கள். பகவத்கீதை என்ற கடவுட்பாட்டு எத்தனை செயற்களை கொண்டதுன்னா அறுநூத்தி ஐம்பது. பதினாறு பொறுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரெண்டு நான்கு ஒன்று நாலு. விடை குறிப்பு நெடிலா. பதினேழு பொறுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விடை குறிப்பு ஆ நான்கு மூணு ஒன்று ரெண்டு. வினாயன் பதினெட்டு கிளைமொழியியல் என்ற நூலின் ஆசிரியர் சீனிவாச சர்மா. பத்தொன்பது பெண் சடங்காவிட்டால் என்பது எந்த பகுதியின் வழக்காகும்னா செட்டிநாடு. வினாயன் இருபது கிளைமொழி ஆய்வை பொறுத்தமட்டில் எந்த பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையினர் பங்கு சிறப்பான அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்து பார்த்தோம்னா வினா இருபத்தொன்று பொறுத்துக்க பார்த்தீங்க அப்படின்னா விடை குறிப்பு நான்கு மூணு ரெண்டு ஒன்று. வினாயன் இருபத்தி ரெண்டு கூற்று ஒன்று பத்து பாட்டில் புறம் சார்ந்த நூல்கள் ஆறு சரிதான். கூற்று இரண்டு அகம் சார்ந்த நூல்கள் மூணு மூன்று சரிதான். கூற்று மூணு அகம்புறம் சார்ந்த நூல்கள் நெடுநல்வாடை. இது நம்ம போன முறை ஒரு வினாவில் எடுத்துட்டோம், கொஞ்சம் தவறாக இருந்ததை சரி பண்ணிட்டோம். அதற்காகவே இந்த வினா எடுக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுங்க. அனைத்தும் சரி. வினாயன் இருபத்தி மூன்று எட்டு தொகை நூல்களில் முருகக்கடவுள் தெய்வமாக வழிபடும் நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. விநாயகன் இருபத்தி நான்கு எட்டு தொகையில் எந்த நூலுக்கு கடவுள் நல்ல நல்லந்தோனார் கடவுள் வாழ்த்து பாடினார் அப்படின்னா கலித்தொகை. இந்த ஒரு நூலுக்கு மட்டும்தான் கலித்தொகையை பாடியிருப்பார், மீதியெல்லாம் பாரதம் பாடிய பெருந்தெய்வனார். விநாயகன் இருபத்தைந்து முறை வேண்டினருக்கும் குறை வேண்டினருக்கும் வேண்டு வேண்டு வேண்டினருக்கு அருளி என்ற எந்த நூற்பா அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. ஒய்மாநாடு என்பது தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா திண்டிவனம். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார் அப்படின்னா கே எம் பாலசுப்ரமணியம். இருபத்தி எட்டு வேரால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். இது மூன்றுமே மருந்திற்குரிய நூல் தான், ஆனால் வேறால் பெயர் பெற்றதுன்னா சிறுபஞ்ச மூலம் தான். விநாயகன் இருபத்தி ஒன்பது எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல் மூதுரை. விநாயகன் முப்பது முத்துசூடி என்ற நூலின் ஆசிரியர் ரே முத்துகணேசன். முப்பதுக்கும் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு வேறொரு வேலையின் காரணமாக. நாளை முதல் கண்டிப்பாக ஏழு மணிக்கு மேல் விடை வினா விடை வெளியிடப்படும். நன்றி.